தமிழ்நாடு முழுவதும் 3 ஆண்டுகளில் சுமார் 5000 கோடி ரூபாய் மதிப்புடைய கோயில் சொத்துக்கள் மீட்கப்பட்டுள்ளதாக இந்து அறநிலையத்துறை தெரிவித்துள்ளது.
தமிழ்நாட்டில் கோயில் பாதுகாப்பு குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரிக்கும் வழக்கில் கடந்த 2021ஆம் ஆண்டில் 75 உத்தரவுகளை பிறப்பித்து இருந்தது. இந்த உத்தரவுகளை அமல்படுத்தியது தொடர்பாக அறநிலையத்துறை சார்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் கோயில் நிலங்களை ஆக்கிரமித்த 17,450 பேருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், கோயில்களில் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ள ஒப்புதல் அளிக்க தொல்லியல் மற்றும் ஆகம நிபுணர்கள் குழு மாற்றியமைக்கப்பட்டதாகவும் கூறியுள்ளது. கோயில் சொத்துக்கள் குறித்து அறநிலையத்துறை அமைச்சர் அதிகாரிகள் 2021ஆம் ஆண்டு ஜூன் முதல் இதுவரை 351 கோயில்களை ஆய்வு செய்துள்ளதாகவும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேலும் கடந்த 2021 முதல் 2024ஆம் ஆண்டு மார்ச் வரை 5,812 கோடி ரூபாய் மதிப்பிலான கோயில் நிலங்கள், கட்டிடங்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் இந்து அறநிலையத்துறை பதிலளித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.